Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து குக்கிங் வீடியோ தான் போட போகிறோம். அது முந்திரி பருப்பு, பச்சை முந்திரி காய் எங்கள் வீட்டுக்காரவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த முந்திரி காயை எப்படி நம்ம எடுக்கிறது, எடுத்து எப்படி நம்ம சமைக்கிறது அப்படின்னு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். சூப்பரான ஒரு டேஸ்டான முந்திரி பருப்பு பிரியாணி போட போகிறோம். வாங்க, அந்த முந்திரி பருப்பை நம்ம எப்படி எடுத்து பிரியாணி செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் க கட் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோவாக பாருங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ முந்திரி காயில் அந்த கொட்டை இருக்கும்ல, அதை வந்து நம்ம நல்லா அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். பாருங்கள் பருப்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பிரியாணி பவுடர்லாம் வச்சுருக்கோம் பிரியாணி செய்கிறதுக்கு. இப்போ பிரியாணி பாருங்கள் நம்ம செஞ்சுருக்கோம், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சாப்பிட்றதுக்கு. சுட சுட ஆவி பறக்க முந்திரி பருப்பு, பச்சை முந்திரி கொட்டை முந்திரி பருப்பு பிரியாணி சூப்பராக இருக்குது. இப்போ முந்திரி காயை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பச்சை முந்திரி. இந்த முந்திரியை வந்து நம்ம இப்போ வந்து எப்படி அந்த முந்திரி பருப்பாக எடுக்கிறோன்னு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரவங்க அருவாமனையில் வச்சு அறுத்து அந்த பருப்பாக எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஒரு தோலி இருக்குது, அந்த தோலியும் நம்ம எடுத்துகிட்டு தான் சமைக்கணும். முந்திரி பருப்பில் சூப்பராக ஒரு டேஸ்டியான சமையல் இன்றைக்கி வீடியோ வரும், பெரிய வீடியோ பாருங்கள்.
இப்போ பச்சை முந்திரியை வந்து கையில் இது மாதிரி கவர் போட்டுக்கிட்டு நம்ம அருவாமனையில் வெட்டி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டாக ரெண்டாக வெட்டி எடுத்துக்கிறணும். வெட்டி எடுத்தாச்சு. அப்புறமே பருப்பாக எடுத்து இப்போ போடுறாங்க பாருங்கள். அதுலேயும் தோலி இருக்கும். இந்த இடத்துல பருப்பாக எடுத்து போட்டிருக்காங்க. இதுலேயும் தோலியை உரிச்சுக்கிறணும். உரிச்சா இது மாதிரி நம்மளுக்கு சுத்தமான ஒரு முந்திரி பருப்பு, பச்சை முந்திரி பருப்பு கிடச்சிரும். இதை வச்சு ஒரு டேஸ்டியான சமையல் இப்போ நம்ம செய்ய போகிறோம்.
பச்சை முந்திரி கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து அருவாமனையில் அறுத்து பருப்பாக எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பருப்பு. இதை சமைக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை முந்திரி பருப்பு சமையல் தான் இன்றைக்கி. இது பிரியாணி போட்டாலும் நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே பச்சை முந்திரி பருப்பும் கறியும் சிக்கனும் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும், மட்டன் போட்டு வச்சாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் சமைச்சு பாருங்கள். இதை சமைச்சு நானும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். முந்திரி பருப்பு, பச்சை முந்திரி பருப்பு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருள் வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா இந்த முந்திரி பருப்பை அலசிடணும். நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம பிரியாணி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் பிரியாணிக்கு தேவையான பொருள் வச்சுருக்கோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், நம்ம தாளிக்கிறதுக்கான லவங்கம், பட்டையெல்லாம். இப்போ அடுப்பை வந்து பற்ற வச்சு குக்கர் வச்சுக்கிட்டேன். குக்கரில் நம்ம எண்ணெய் எண்ணெயை ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு, லவங்கம் எல்லாம் போட்டுக்கிட்டேன். வதங்கிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயும் போட்டாச்சு, மல்லி கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இஞ்சி பூண்டு உரித்து வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இஞ்சி பூண்டும் போட்டுக்கிடுவோம். முந்திரி பருப்பை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். மேலே அந்த சுத்தமாக அந்த தொலி கிளி எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளி நம்மளுக்கு வதங்கிருச்சு. பிரியாணி பொடி வந்து நான் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு பாக்கெட்டு பிரியாணி பொடி வாங்கியிருக்கேன். அந்த பிரியாணி பொடியை அப்படியே போட்டுக்கிட்டேன். ஒரு கிலோ அரிசி இல்லை, அதுக்காக. இப்போ நல்லா வதங்க விட்டுருவோம். சுருளாக வதங்கின இப்போ நல்லா வதங்கியிருக்கு, வதங்கிட்டுருக்கு. இந்த வாசம் தாளிப்புலேயே எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். குழந்தைங்க விரும்பியும் சாப்பிடக்கூடியது. இப்போ இஞ்சி பூண்டையும் நம்ம இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகமும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ நான் ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். ஏன்னா அந்த இஞ்சி பூண்டு வதங்க வதங்க எங்கள் பேரக்குட்டியெல்லாம் கேட்குறாங்க, அப்பா வாசம் சூப்பராக வருது, முந்திரி பருப்பு பிரியாணி அவ்வா செய்கிறேன்னு சொன்னாங்களா, வாசம் சூப்பராக வருது அப்படின்னாங்க. இப்போ நான் வந்து பாருங்கள் முந்திரி பருப்பையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்பவே விரும்பி குழந்தைங்க சாப்பிடக்கூடிய ஒரு முந்திரி பருப்பு பிரியாணி தான். அதுவும் பச்சை பருப்புனா சொல்லவே வேண்டியதில்லை. நம்ம முந்திரி பருப்பு வந்து காஞ்சது இருக்கும், அதுவும் சேர்த்து நான் என் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இது காயிலேயே எடுத்து செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் தயிர் கொஞ்சம் விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. அதோட எங்கள் பேர பிள்ளைய வந்து எப்போவா பிரியாணி ரெடியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து நான் உப்பு நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ, சுவைக்கு எவ்வளோ தேவையோ உப்பு, அந்த அளவு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அரிசியை வந்து கழுவி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடியே கழுவி வச்சுட்டேன். இப்போ நம்ம அரிசியும் சேர்த்துக்கிருவோம். இது மாதிரி சேர்த்து பிரியாணி செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் ஒரு வித்தியாசமாக முந்திரி பருப்பு, பச்சை முந்திரி பருப்பு பிரியாணிங்கும்போது ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. நான் இப்போ அரிசியும் போட்டுக்கிட்டேன். தண்ணி வந்து நம்மளுக்கு தேவையான அளவு தான் நம்ம ஊற்றணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. ஒரு கிலோ அரிசிக்கு எனக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு நான் பக்குவமாக ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கிண்டி விட்டு வெயிட்டு போடுவோம். பாருங்கள், இப்போ அடுப்பும் வந்து எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. சிம்முலலாம் நான் வைக்கலை. இருந்தாலும் ரொம்ப கவனமாக பிடிக்காமல் அடுப்பை வந்து நிதானமாக எரிய விடணும். இப்போ வந்து நான் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். எவ்வளோ தண்ணி நம்மளுக்கு திட்டம் தேவையோ அந்த அளவு ஊற்றி வெயிட்டு போட்டுருவோம். இப்போ நான் வெயிட்டை போட்டேன். இதுபோல் பச்சை முந்திரி பருப்பு பிரியாணி யாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க? நான் வந்து இதுதான் எனக்கு முதல் முறை. ஏன்னா நான் இப்போ தான் முந்திரி பருப்பு வந்து காஞ்சதில் வந்து முந்திரி பருப்பு காஞ்சதில் வந்து நிறையாவே நான் பிரியாணி செ செஞ்சு கொடுத்துருக்கேன் குழந்தைங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து இந்த பச்சை பருப்பில் செஞ்சுருக்கிறது இதுதான் நான் முதல் தடவை. அதனால ச பிரியாணி எப்போ ரெடி ஆகும்னு என்னோடய பிள்ளைங்க பேர குழந்தைங்கள்லாம் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு இருபது நிமிஷம் ஆகும் பாப்பா, வெயிட் வரட்டும், வெயிட் விசில் வந்தோடனேயே நான் உங்களுக்கு எடுத்து பிரியாணி தரேன், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் டேஸ்ட்டு அப்படின்னு. எங்கள் பேரக்குட்டிக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷம் தாங்கலை. அப்படிங்களாவா, பிரியாணி கொடுங்க, சீக்கிரம் பாருங்கள் வாசம் வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் வெயிட்டை போய் எடுத்து விடுங்க வா போங்க வா அப்படின்னு எங்கள் பேரக்குட்டியை சொல்கிறாங்க. இல்லையா ஒரு இருபது நிமிஷமாவது ஆகணும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சவுண்டு வரட்டும். விசில் வந்த உடனேயே நான் வந்து விசிலை எடுத்து விட்டுட்டு உங்களுக்கு பிரியாணியை நான் கொடுத்துட்றேன்ட்டு பெரிய வெங்காயத்தை வெட்டி தயிரை ஊற்றி பச்சடி மாதிரி த வெங்காய பச்சடி செஞ்சு இதில் வச்சு இந்த பச்சை முந்திரி பருப்பு பிரியாணியில் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்க வா வெங்காயம் வெட்டுங்க அப்படின்னாங்க. அப்புறம் வெங்காயம் வெட்டி தயிரை கொஞ்சோண்டு ஊற்றி நல்லா கொத்து கொத்துன்னு கொத்தி விட்டு சின்ன சின்னதாக அரியும் போதே சின்னதாக மீடியம் சைஸுக்கு அரிஞ்சிக்கிட்டேன். அந்த வெங்காய பச்சடிக்கு என்ன அளவோ அந்த அளவுக்கு அரிஞ்சிக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க வீட்டில் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் வேணும் கொடுங்க, இந்த பாக்கியத்தை வ வீடியோ போட்டிருக்காங்களா அதை பார்த்துட்டு செஞ்சு கொடுங்கன்னு எல்லாம் கேட்க போகிறாங்க. இப்போ பாருங்கள், ஆவி பறக்க பறக்க சுட சுட ரொம்ப டேஸ்ட்டான பச்சை முந்திரி பருப்பு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். பாருங்கள் நான் சாப்பிட்றேன் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.